வணக்கம், என் பெயர் லக்ஷ்மணன். நான் 8ஆம் வகுப்பு ஆ பிரிவில் படிக்கிறேன். தலைப்பு: தமிழர் இசைக்கருவிகள். மக்கள் உள்ளத்தில் எழுந்த உணர்ச்சி குரல் வழியாக அல்லது செயற்கை கருவி ஒன்றின் வழியாக வெளிப்பட்டது. இக்கலையே இசை எனப்படும். இது குரல் வழி இசை, செயற்கை கருவி வரிசை இசை என இரண்டாக பிரிப்பர். இசையின் இனிமைக்கு துணை செய்பவை இசைக்கருவிகள் ஆகும். விலங்கு தோலால் மூடப்பட்டு செய்யப்படும் கருவிகள் தோல் கருவிகள் எனப்படும். எடுத்துக்காட்டு முழவு மற்றும் முரசு.
உடுக்கை. உடுக்கை என்பது இடை சுருங்கிய ஒரு கைப்பறை ஆகும். இதன் உடல் பித்தளையால் ஆனது. வாய்ப்பகுதி ஆட்டுத்தோலால் பொருத்தப்பட்டிருக்கும். பெரிய உடுக்கையை தவண்டை என்பர். சிறு உடுக்கையை குடுகுடுப்பு
என்பர்.
குடமுழா. ஐந்து முகங்களை உடைய முரசு வகையைச் சேர்ந்தது குடமுழா. ஒவ்வொரு வாயிலிருந்தும் ஒரு தனி வகையான இசை பிறக்கும். இதன் காரணமாக இதனை பஞ்சமுக சப்தம் என்று அழைப்பர். இது கோவில்களில் ஒலிக்கப்படும் இசைக்கருவி ஆகும். சென்னை அருங்காட்சியகத்தில் இவ்வகை முழவு ஒன்று
காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளது.
திமிலை. பலா மரத்தினால் செய்யப்பட்டு விலங்கு தோலினால் கட்டப்படும் கருவி திமிலை ஆகும். மணற்கடிகார வடிவத்தில் இக்கருவியை அமைத்திருக்கும். இதனை பாணி என்னும் பெயரால் அழைப்பர். பறை. விலங்கு தோலால் இழுத்து கட்டப்பட்ட கருவி பறையாகும். இது தப்பு என்னும் பெயரில் வழங்கப்பட்டிருக்கிறது. இதனை முழக்கிக் கொண்டு ஆடும் ஆட்டம் தப்பாட்டம் என்று அழைக்கப்படுகிறது. மத்தளம். மரத்தால் செய்யப்பட்டிருக்கும். இதன் வாய்ப்பகுதி வளையங்களில் தோல் இழுத்து கட்டப்பட்டிருக்கும். இக்கருவி இரண்டு கைகளாலும் இசைக்கப்படுகிறது. ஆகவே இதனை முதற்கருவி என்பர். முரசு. படைமுரசு, கொடைமுரசு, மணமுரசு என்று மூன்று வகையான முரசுகள் பழந்தமிழ் நாட்டில் பழக்கத்தில் இருந்தன. தமிழ் மக்களிடம் 36 வகையான முரசுகள் இருந்ததாக சிலப்பதிகாரம் முழவு.
குறிப்பிடுகிறது.
உடைய முரசு வகையைச் சேர்ந்தது முழவு. ஒரு பெரிய குடத்தின் வாயில் தோலை இழுத்துக் கட்டப்பட்ட கருவியாகும். இத்தோலில் ஒரு வகை பசை மண்ணைத் தடவி முழங்குவர்.